இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 3/7/2025 ஆனி 19 ஜூலை வியாழக்கிழமை. இன்று அஷ்டமி, ஹஸ்தம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15லிருந்து 1:15 வரை. மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவுகாலம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் செலவு, மிதுனம் ஆதரவு, கடகம் ஓய்வு, சிம்மம் சிந்தனை, கன்னி நஷ்டம், துலாம் தாமதம், விருச்சிகம் பயணம், தனுசு சினம், மகரம் மேன்மை, கும்பம் லாபம், மீனம் பகை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.